உன்னிடத்தில் என்னைக் கொடுத்தேன். அப்போ நீ என்னை தப்பா நினைக்கிறே அப்படித்தானே? மோகன் கேட்ட கேள்வியில் ஒரு நிமிடம் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டாள் நந்தினி. பெரிய சண்டைக்கு அடிபோடுகிறான் அவன். இன்று காலையில் எழுந்தது முதலே ஆள் சரியில்லை. ஏதேனும் கேட்கப்போனால் ஏருக்கு மாறாக பதில் சொல்கிறான். அம்மாதிரி நேரங்களில் அவனிடம் பேச்சைக் குறைத்துக் கொண்டு விடுவாள் அவள். கூடியான மட்டும் அன்று ஒதுங்கியிருந்து விடுவாள். எது கேட்கப் போனாலும் வேண்டுமென்றே சொல்வது போல் இருக்கும் அவன் பதில். முரட்டுத்தனமாக பேசுவான். மூடு சரியில்லை என்று வந்து விடுவாள். பகலில் அவன் செய்யும் வழக்கமான காரியங்களைக் கூட சொல்ல மாட்டாள். வேலையோடு வேலையாக அவளே செய்து விடுவாள். அன்று அவள் அலுவலகம் செல்ல சற்று கூடுதல் நேரமாகும். டென்ஷன் தான். அதை பொறுத்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை. ஆனால் ஒன்று, எது எப்படியோ கரெக்டாக வண்டியில் கொண்டு விட்டு விடுவான். வழியில் பேச மாட்டான். கொண்டு போய் அப்படியே நிறுத்துவான். அவள் இறங்கிக் கொள்வாள். வரேன் என்று பலமுறை சொல்லியிருக்கிறாள். அவன் பதில் சொன்னதில்லை. அதனால் அவளும் இப்பொழுதெல்லாம் எதுவும் சொல்வதில்லை. அவள் பாட்டுக்கு இறங்கி போய் கொண்டிருப்பாள். அது கூட அவனுக்கு கோபமாகத்தான் இருக்கும். நான் அப்படி இருந்தால் நீயும் அப்படியே இருப்பியா? இறங்கி போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டீங்களோ? அம்புட்டு திமிரா உனக்கு? எல்லாம் நாமளும் சம்பாதிக்கிறோம் என்கிற திமிரு தாண்டி சொல்லியிருக்கிறான் முன்பு. இப்பொழுதெல்லாம் அதை சொல்வதில்லை. அதில் மட்டும்தான் கொஞ்சம் முன்னேற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். கழுதை போனா போய்க்கோ அவ்வளவுதான். இப்போது அப்படி நினைக்கிறானோ அல்லது தனது இருப்பே அவனுக்கு பழகிவிட்டதா என்று தெரியவில்லை. கடனே என்று செய்து கொண்டிருக்கிறான் என்பது மட்டும் புரிந்தது. செய்கிறானே அது மட்டும் அந்த மகிழ்ச்சி. முடியாது என்று உதறவில்லையே. அப்படி உதறுவதும் ஒதுங்குவதும் வீட்டுக்கே வராமல் ஆபீஸிலேயே படுத்துக் கொள்வதுமாக பல நாட்கள் இருந்திருக்கிறான். இங்கே ஒரு உயிர், அதுவும் பெண், அதிலும் கட்டின பொண்டாட்டி தனியே பயந்து கிடப்பாளே என்கிற எண்ணமெல்லாம் கிஞ்சித்தும் கிடையாது அவனுக்கு. இந்த அளவுக்கு அவன் இருப்பான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லைதான். அவளென்ன, அவளது தந்தையும் அவனது அப்பா அம்மாவும் கூட நினைக்கவில்லைதான். எல்லாம் கால் கட்டு போட்டால் சரியாகிவிடும் என்கிற பழைய நம்பிக்கையில் முடிச்சு போட்டு ஜோடி சேர்த்து விட்டார்கள். அதோடு சரி. பழைய குருடி கதவை திருடி என்பது போல் திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே அவன் தன் பழைய இருப்புக்கு போய்விட்டான். ஆளிடம் கொஞ்சம் கூட பழக்க வழக்க மாற்றங்கள் இல்லை. சிண்டை பிடிச்ச பிடிச்சிக்கிட்டாலும் சரி, கூடி குழாவினாலும் சரி, அவங்களுக்குள்ளேயே முறுக்கிக்கிட்டு சரியாகட்டும், நாம ஒதுங்கிடுவோம் என்று அவன் இரு தரப்பிலும் ஒதுங்கி கொண்டார்கள். பிறகு கேட்பார் இல்லாமல் போனது. ஆனா மட்டும் தன் அன்பால் அவனை கட்டிப்போட முயன்றாள் நந்தினி. அவன் சந்தோஷத்திற்கு நேரம் காலம் இல்லாமல் ஈடு கொடுத்துதான் பார்த்தாள். அவன் எப்பொழுது வந்தாலும் என்ன கேட்டாலும் முகம் சிணுங்குவதில்லை, சலித்துக் கொள்வதில்லை, தன் உடல் நோயை தன் உடல் நோவை துளியும் காட்டிக் கொள்வதில்லை என்று தனக்குத்தானே சபதம் எடுத்துக்கொண்டாள். அந்த தீவிர முயற்சியில் ஓரளவு மடங்கி வந்தான் மோகன். இந்த உலகத்தில் அன்பால் கட்டிப்போட முடியாது மனிதர்களும் உண்டோ என்று தன் வெற்றிக்கு தனக்குத்தானே மகுடம் சூட்டிக் கொண்டது போல் பெருமைப்பட்டு கொண்டாள் நந்தினி. அவர்கள் இருவருக்குள்ளும் சுமூகமும் சகஜமும் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்க்க ஆரம்பித்தது. ஆனாலும் பிறவி குணத்தை மட்டையை வைத்து கட்டினாலும் போகுமோ என்பது போல், இதோ பாருங்களேன் அவனை, அது என்ன ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அசிங்கமா இல்லை? இதுதான் காலையில் அவள் கேட்டது.
இதென்னடி வம்பா இருக்கு? ஜன்னலுக்கு வெளியே செடியில பூத்திருக்கிற பூக்களைப் பார்க்கிறேன். காலையில அவைகளைப் பார்த்தா எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். அதனாலதான் பார்க்கிறேன். உனக்கு ரசனை உண்டுன்னா நீயும் பாரு. தினம் பார்த்துப் பழகு. மனசு இனிமையாகுதா இல்லையா கேளு. பூக்களைத்தான் பார்க்கிறீங்களா? அப்ப சரி. ஏய் இன்னா? எதுவானாலும் நேரடியா பேசு. பொடி வச்சு பேசறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இவன் பெரிதாக கத்த ஒண்ணுமில்லை என்று வந்துவிட்டாள் இவள். சட்டென்று மூக்குக்கு மேல்தான் கோபம் வரும். உப்பு பெறாத விஷயத்திற்கு கூட படு கோபப்படுவான் மோகன். என்னோட இத்தனை வயசு தாண்டிதான் நீ என்கிட்ட வந்து சேர்ந்திருக்கே. வந்ததும் வராதுமா என்னை அடக்கி ஆளணும்னு பார்க்காதே. என்ன நினைத்துக் கொண்டு இப்படியெல்லாம் பேசுகிறான் என்றிருக்கும் இவளுக்கு. சுய இரக்கம் உள்ளவனோ என்ற சந்தேகம் வந்தது அவளுக்கு. அவர்கள்தான் எடு எடுத்ததற்கெல்லாம் அர்த்தமில்லாமல் சத்தம் போடுவார்கள். பொருத்தமில்லாமல் கத்துவார்கள். இவனுக்கென்ன வந்தது? பெண் என்றால் அடங்கிதான் கிடக்க வேண்டும் என்று நினைப்பவனோ? இருவரும் வேலை பார்க்கும் இடத்தில் இப்படியெல்லாம் எதிர்பார்த்தால் நடக்குமா? ஆபீஸில் எத்தனை பேரோடு பழகுகிறோம்? அப்படியான பெண்கள் நிறைய சுதந்திரத்தை விரும்புவார்கள் என்று இவனுக்கு தெரிய வேண்டாமா? இருவரும் சமம் என்கிற ரீதியில்தான் இருப்பார்கள் என்கிற யதார்த்தத்தை இவன் உணர வேண்டாமா? உண்மையில் எதிர் வீட்டு மாடியில் பெருக்கிக் கொண்டிருந்த பெண்மணியைத்தான் பார்த்து கொண்டிருந்தானா? இதை பலமுறை கவனித்து விட்டாள் நந்தினி. இவன் இங்கிருந்து பார்ப்பது அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இந்த பகுதி ஜன்னலுக்குள் இருட்டாக இருக்கும். வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆள் அழகில்ல சொன்னான் ஒரு நாள். யாரை கேட்கறீங்க? டிவி பார்த்து கொண்டே ஜன்னல் வழி மாடியை பார்த்து கொண்டிருந்தவன் கேட்டதை டிவியில்தான் யாரையோ கேட்கிறான் என்று நினைத்து இவள் கேட்டாள். அந்த மாடி வீட்டு லேடியை தாண்டி சொல்றேன். என்கிட்டயே இப்படி கேட்கிறீங்களே, இது நல்லா இருக்கா? மனதுக்குள் பொங்கிய கோபத்தை அடக்கி மெலிதாக கேட்டாள் நந்தினி. ஏண்டி கேட்டா என்ன? வெளிப்படையாக கேட்கிறேன்னு நினைச்சுக்கோ. உன்கிட்ட தானே கேட்கிறேன். எதையுமே நிர்ணயித்து கொண்டு செய்பவனாக தெரியவில்லை இவளுக்கு. ஏதோ அவ்வப்போது என்னென்ன தோன்றுகிறதோ அதன்படி செய்து போய்க் கொண்டிருக்கிறான் என்றுதான் தோன்றியது. இன்னும் வாழ்க்கையில் ஒரு நிதானம் வரவில்லையே என்று நினைத்தாள் நந்தினி.